ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிட நிலையம் அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோதிட இளம்பர் குமரன் பேசுகிறேன். 2025ஆம் ஆண்டு வைகாசி மாதம் தனுசு ராசிக்கு உண்டான பலன்களை இங்கே பார்ப்போம். தனுசு ராசி நேயர்களே, இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தனுசு ராசி நேயர்களே, வைகாசி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குது? ஏற்கனவே சனி விலகி திருமணத்தை ஏதோ நடத்தி வச்சார். திருமணத்தை நடத்தி வச்சோடனே 6ல் குரு போயிட்டார். 6ல் குரு போனதுலேருந்து ஒரு வருஷ காலமாக படாத பாடு பட்டு கொண்டு இருக்கிறேன் கஷ்டத்தில் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு பூராமே இந்த குரு பயிற்சி உங்களுக்கு நல்ல அமைப்பு. ஏன்னா உங்களுக்கு ராசிநாதனும் அவர் தான், ராசியவே பார்க்கிறார் 7ஆம் இடத்துலேருந்து. வெகு சிறப்பான காலம். அதே மாதிரி 11ஆம் இடம் லாபஸ்தானத்தை வேறு குரு பார்க்குறாரு 5ஆம் பார்வையாக. 3ஆம் இடத்தை சகோதரஸ்தானத்தையும் பார்க்குறாரு. 3ல் சனி இருக்கிறாரு. பொருளாதார வரவுகளை ஏற்படுத்தும். ஏன்னா பொருளாதாரத்தை வரவுகளை ஏற்படுத்தக்கூடியது சனி பகவான் தான். அதை குரு பார்ப்பது, அதாவது வெளியூர் சென்று வேலை பார்ப்பது அல்லது வெளிநாடு சென்று வேலை பார்ப்பது அல்லது படித்து முடித்து வேலையில் இல்லாத ஆண் பெண் இருவருக்கும் நல்ல வேலையில் போய் உட்காரக்கூடிய யோகத்தையும் ஏற்படுத்தும். ஏற்கனவே வேலையில் இருந்தவங்கள அரசு துறையாக இருந்தாலும் சரி, இல்லை தனியார் துறையாக இருந்தாலும் சரி, அந்த துறையில் சார்ந்தவங்க பல இடையூறுகள் இடைஞ்சல்கள் இருந்துச்சு, தேவையில்லாத இடத்துல மாற்றி போட்டாங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு பூராமே இப்போ உங்களுக்கு விரும்பிய இடத்தை மாற்றி அமைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மாதம் உண்டு உங்களுக்கு, வைகாசி மாதம். சரி, ஏற்கனவே திருமணம் ஆகாத தம்பதிகள் நிறையா, இந்த பூராட நட்சத்திரத்தில் தான் நிறையா தம்பதிகள் பூராமே நிறையா இருக்காங்க. பூராடமும் மூலத்துலேயும் நிறைய பேர் வந்து திருமணம் ஆகாமல் முடியாமல் வெகு நாட்களாக கல்யாணம் முடியாமல் இருக்கிறவங்க பூராமே அதுக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த வைகாசி மாதம் தேடி வரும். இந்த மூல நட்சத்திரம்னே ஒரு இது சொல்ல வேண்டியிருக்குது. ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஜோதிட ரீதியாக வந்து ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி மூல நட்சத்திரத்தில் பிறந்திருக்கவங்க பூராமே அதோடைய வாய்ப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த வீட்டுக்கு போனோடனே பெண்ணாக இருந்தால் பொருள் அந்த மாமனாருக்கு கண்ட்ரோலில் இருந்த இது பூராமே மருமக கைக்கு வந்துடும். ஒரு ஆணாக இருந்து மூல நட்சத்திரத்தில் போனால் மாமனார் கையில் இருக்கிற கண்ட்ரோல் பூராமே இவருக்கு வந்துடும். இதைத்தான் சொல்லியிருக்காங்களே தவிர வேறு ஆண் மூலம் வந்து அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம் அப்படிங்கிறதான் எதையுமே ஜோதிடத்துறையில் வந்து எதுவுமே சொல்லலை. அதனால் வந்து இந்த தனுசு ராசினர்களை பொறுத்த வரைக்கும் நிறையா பேர் வந்து மூல நட்சத்திரம் கழிக்கிறீங்க, கழிக்காம வரன்களை பாருங்கள். அதற்கு ஒரு விளக்கமும் இருக்குது. பொதுவாக வந்து எந்த நட்சத்திர ராசியாக இருந்தாலும் சரி, எந்த இதாக இருந்தாலும் சரி, லக்னமாக இருந்தாலும் சரி, 3ஆம் இடத்துக்கரகமும் 10ஆம் இடத்துக்கரகமும் வலிமையாக இருந்து விட்டால் அங்கே யாருக்கும் எந்த தோஷமும் செய்யாது. இதை பொருத்தம் பார்ப்பதற்கும்போது சேர்த்து பார்த்து பொருத்தத்தை இணைக்க வேண்டும், அவ்வளோதானே தவிர மற்றபடி வந்து இவ மூல நட்சத்திரம் அவங்கள கொன்று இவங்களை கொன்றுங்களுக்கு தான் வேலை வாய்ப்பே இல்லை. அதனால் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் நல்லா அமைப்பில் இருக்குது. இதை கழிக்காமல் பொருத்தம் பார்த்து சேருங்க, நல்லாயிருக்கும். தனுசு ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல அமைப்பில் இந்த வருஷம் பூராமே நல்லா திருமண யோகத்தை நல்லா ஏற்படுத்துங்க. உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்களை கொடுக்குங்க. படிக்கும் மாணவர்கள் நல்லா மதிப்பெண் எடுப்பாங்களே. வெளியூர் சென்று படிக்கக்கூடிய மாணவர்கள் நல்லா மதிப்பெண் எடுப்பாங்க. வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தும். வெளிநாட்டில் வேலை பார்ப்பவருக்கு நல்லா வேலை வாய்ப்புகள் கிடைக்கும்.
தனுசு ராசினர்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த வருஷம் ஆண்டு அமைப்புகள் பூராமே அப்படி இருக்குது. அதனால் வந்து பயப்பட தேவையில்லை. மூல நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து மூல நட்சத்திரம் வந்து கழிக்காமல் பார்த்து செய்யுங்க. நீங்கள் போய் ஜோதிடத்தில் போய் சொல்லுங்கள், இந்த மாதிரி சொல்லியிருக்காங்களே ஜோசியர், மூல நட்சத்திரம்லாம் அதெல்லாம் ஒன்றும் செய்யாதுன்னு சொல்லியிருக்காரு, தைரியமாக சொல்லுங்கள். ஏன்னா நான் கல்யாணம் முடிச்சு வச்சிருக்கேன், நிறையா பேர் நல்லா இருக்காங்க மூல நட்சத்திரத்தில், அதெல்லாம் பயப்பட தேவையில்லை. அதனால் எல்லா வகையிலுமே நன்மைகள் ஏற்படும். கணவன் மனைவிகள் நல்ல அந்யோன்யங்கள் ஏற்படும். பெண்கள் தனுசு ராசியாக இருந்தால் கணவனால் நன்மைகள் ஏற்படும். ஆண்கள் தனுசு ராசியாக மனைவியால் நல்ல நன்மைகள் ஏற்படும். இந்த ராசிநாதன் ஏழில் இருப்பது வெகு சிறப்பான காலம். வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுவதும், வாரம் செவ்வாய்க்கிழமை முருகன் வழிபாடு பண்ணுவதும் வெகு சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஜோதிட இளமுறை குமரன். நன்றி, வணக்கம்.